வேல் முருகனுக்கு. தொடர்ந்து காண்பிக்கின்ற சக்தியினுடைய மாயம் ஒரு பிறப்போடு கிடைக்கின்ற ரகசியம். அந்த ஆனந்தத்தை அள்ளி கொடுப்பார், அள்ளி வீசிடுவார். ஆனந்தத்தை அள்ளி கொடுப்பார், அள்ளி வீசிடுவார். ஆனந்தத்தை அள்ளி கொடுப்பார், அள்ளி வீசிடுவார். ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு பார்வையினுடைய ரகசியம் தெரிந்த வண்ணம் இருந்தது. திரு திருமகனே, ஒளி பெற்று உயர வேண்டும் என்று எங்களை எல்லாம் ஆசீர்வதித்தார். ஒளி பெற்று உயர வேண்டும் என்று எங்களை எல்லாம் ஆசீர்வதித்தார். வாரந்தோறும் அபிஷேகத்தில் புகுந்து விளையாடும் புத்துணர்ச்சி தரும் தெய்வீக சக்தியாக உமது அருள் இங்கு வந்து அலை பாய்கிறது, ஒளி வீசுகிறது. அலை பாய்கிறது, ஒளி வீசுகிறது. இதில் யாதொரு குறையும் இல்லாமல் கேட்கும் எங்களை வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என திருநீற்று அணிபவர்க்கு நேரே வராத வினை. எதையும் ஈர்ப்பாக எடுத்து எதையும் ஈர்ப்பாக எடுத்து துடிதுடிப்பாக உள்ளம் என்பதை புகுத்தி இந்த புகுத்தலுக்கு தோன்றலான பல அம்ச பொருட்களை கொடுக்கும் தேன் அபிஷேகத்திலே குளிர்விக்க உங்களை எல்லாம் நாங்கள் இருகை கூப்பி வணங்கிட. இந்த இருகை கூப்பி வணங்கும் பொழுது எங்களுடைய மனசுகள் அனைத்தும் ஆனந்தம் பெறவே தேன் சுவை போன்று எங்களுக்கெல்லாம் வழிவகுத்து குன்றிமேல் நிற்கும் குமார கடவுளே, எத்தகையாக இருந்தாலும் எத்தகையாக இருந்தாலும் இத்தகையாக மாற்றிடுவேன். எத்தகையாக இருந்தாலும் இத்தகையாக மாற்றிடுவேன். எச்செயலாக இருந்தாலும் எச்செயலாக இருந்தாலும் தடுப்பேன். உயிர் மூச்சுக்களாக மாறியது. எண்ணுகின்ற பொழுது வந்தாய், எழுதுவதற்கு என்று திருநாமம் கொடுத்தாய். எண்ணுகின்ற பொழுது வந்தாய், எழுதுவதற்கென்று திருநாமம் கொடுத்தாய். இந்த திருநாமத்திலே நெய் அபிஷேகத்திலே உன்னை வணங்குவதற்கென்று பாக்கியத்தை எங்களெல்லாம் கொடுத்த சண்முகப் பெருமானே, உமது மாபெரும் திருவிழாக போற்றி எடுக்கப்படும் மாசி திருவிழாவினிலே இரண்டாம் நாளாக போற்றி எடுக்கப்படுகின்ற உமது அருள் பெருமை அந்த சுப்பிரமணிய கடவுளே வந்து எங்களுக்கு நிரூபிக்கின்ற சக்தியாக நீங்களே பஞ்சாமிர்தமாகவும் உமது திருவருளால் போற்றி எடுக்கப்படுகின்ற ஒரு அபிஷேகத்தை இன்று நீயே வந்து நடத்தினாய். நாங்களெல்லாம் பணிந்து உனது உனது திருவடியில் நாங்கள் வணங்கினோம். ஒரு துணிவு என்பது ஒரு மனிதனுக்கு எப்பொழுது வர வேண்டும்? ஒரு உறவு என்பது எப்பொழுது பூக்க வேண்டும்? ஒரு துணிவு என்பது எப்பொழுது வர வேண்டும்? ஒரு உறவு என்பது எப்பொழுது பூக்க வேண்டும்? இந்த பூத்து மலர்வதற்கு என்று பூத்து மலர்வதற்கு என்று செடி கொடிகளை எல்லாம் வளர்த்தாய், வானளவில் வளர்த்தாய். இந்த செடி கொடிகளால் வந்து இந்த செடி கொடிகளால் வந்து வானத்தில் இருப்பதையெல்லாம் மண்ணில் வீசினாய். எப்படி வீசினாய்? மழையாகவும் அருள் துளியாகவும் வீசினாய். செடி கொடிகளுக்கெல்லாம் பேர் வைத்தாய். அந்த செடி கொடிகள் எல்லாம் பெயர் சூட்டும் அற்புதமான எல்லாம் பெரிய வெண்மையாக தீட்டியது. நன்மைகள் எல்லாம் பெரிது வெண்மையாக தீட்டிய முருகப்பெருமானே, உமது திருக்கரங்களில் சக்தி கொண்ட வேல் சண்முக பெருமானாக அமர்ந்தாய். உமக்கு என்று ஒரு சன்னதியை பிறப்பித்தாய். இது அன்றாடம் செய்யக்கூடிய அனுகூலத்தை பிறக்க வைத்தாய். அன்றாடம் செய்யக்கூடிய அனுகூலத்தை பிறக்க வைத்தாய். இந்த அனுகூலம் என்பது உமது ஒருவரால் மட்டும் கொடுக்கப்படும், நிச்சயம் அனுசரிக்கப்படும். தேவர்கள் முக்கோடி தேவர்கள் வந்து பூஜிக்கின்ற பரம்பொருளாக நிற்கும் உமது பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகத்திலே உன்னை குளிர வைக்கின்ற காட்சி இருக்கின்றதே முருகா. இதில் மண்ணுலருக்கும் மின்னுலருக்கும் எடுத்து உரைக்கவே ஆணித்தனமாக நின்று அபூர்வங்களை காண்பிக்கவே உனது புன்னுருவம் இங்கு தெரிந்த வண்ணம் இருக்கின்றது, குவிந்த வண்ணம் காக்கிறது. தெரிந்த வண்ணம் இருக்கிறது, குவிந்த வண்ணம் காக்கிறது. முருகா, உன்னிடத்தில் நாங்கள் கேட்பவையெல்லாம் உமக்கு தெரியும். நாங்கள் எதையும் கேட்பதற்கு பெரும் பாக்கியசாலியும் அல்ல, பெருங்கொண்ட சக்தியும் இல்லை.
இதை நாங்கள் இங்கு அமர்ந்தாலே போதும், நீ அழகாக வந்து புன்னுருவல் செய்கிறாய், அழகாக நின்று உபதேசம் பண்ணுகிறாய். இந்த உபதேசத்தில் இருக்கின்ற மாறுபொருளாக நின்று மாறும் சக்தியை கொடுத்து அந்த சக்திக்கு நீ நிற்கின்ற பெட்டகமாக திறந்து விட்டாய். கந்தன் கருணை ஆலயம் என்று பெயர் சூட்டினாய். பெட்டகமாக திறந்து விட்டாய், கந்தன் கருணை ஆலயம் என்று பெயர் சூட்டினாய். அழகு சேர்ப்பாய், அழகுக்கு அழகாய் நிற்பாய். அழகு சேர்ப்பாய், அழகுக்கு அழகாக நிற்பாய். இரண்டு அம்சங்கள் ஓடி வந்தன. ஒன்று கா ஒன்று காப்பேன், ஒன்று கொடுப்பேன். இரண்டு அம்சங்கள் தேடி வந்தன. ஒன்று காப்பேன், இன்னொன்று கொடுப்பேன். காப்பேன் என்பது நீங்கள் கொடுக்கின்ற பரம்பொருள், கொடுப்பேன் என்பது நீங்கள் நிர்ணயித்த பெட்டகத்திலிருந்து எடுத்து கொடுப்பது. இங்கு வருவோருக்கெல்லாம் கிடைக்கும், இதை பார்ப்போருக்கெல்லாம் கிடைக்கும், இதை பார்த்து கொண்டு இருப்போருக்கெல்லாம் கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த பெட்டகம் என்பது வருகின்ற சக்தி இவ்வளவு தோற்றமாக திருக்கோலத்தில் அமர்ந்திருக்கிறது. திருச்செந்தூர் என்கின்ற ஆலயத்திலே உலகின் நெருக்கமாக இருக்கின்ற ஒரு சக்தி உணர வைப்பதற்கென்று ஒரு சக்தி கொடுக்கின்ற பொழுது பல பாத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று பேசுகின்றன. இதில் தெய்வீக சக்தியாகிய நமக்கு மனிதனாக வந்த மாணிக்கத்தை திருக்கோல காட்சியை மந்திரங்கள் எல்லாம் இந்த மந்திரத்தை எல்லாம் பொங்கி வருகின்ற எழில் அழகு தோற்றத்திலே மின்சாரம் போன்று வந்து இந்த வாரத்தில் அவர் சொல்லியிருக்கிறார், சிறந்ததை தருவேன், உகந்ததை வளர்ப்பேன். இந்த சிறந்தது என்பது எப்பேற்பட்ட வாசகம், உகந்தது என்பது எப்பேற்பட்ட சொல். சிறந்தது என்பது எப்பேற்பட்ட வாசகம், உகந்தது என்பது எப்பேற்பட்ட சொல். ஒருவனை போய் கேட்டார் பகவான், ஒருவனை போய் கேட்டார் பகவான், உனக்கு மானிட பிறப்பில் எத்தனை வருடம் நீ வாழ வேண்டும் என்று கேட்டார். அவர் அதை பொருட்படுத்தவில்லை. இறைவன் கேட்ட கேள்வியை அவன் பொருட்படுத்தவில்லை. பொருட்படுத்தாமல் அவன் சென்று விட்டான். இறைவன் இன்னொருவரிடம் கேட்டாய், உனக்கு மானிட பிறவி தருவேன், நீ எத்தனை ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய் என்று. அவரோ, இந்த மண்ணில் வீசும் காற்று நான் உணரும் வரை என்னை வாழவிடு. மண்ணில் வீசும் காற்று உணரும் வரை வாழவிடு.
அப்படி என்று அவன் வரம் கேட்டான். அவன் வரம் கேட்ட உடனே இறைவன் பார்த்தார், ஆஹா, ரொம்ப அர்த்தமுள்ள சொல், ஆனால் ஆகாயம் போன்று வளரக்கூடிய அவனுடைய வாசகம். அர்த்தமுள்ள சொல் ஆகாயம் போன்று வளரக்கூடிய அவனுடைய வாசகம். இந்த காற்றை உணரும் வரை என்னை வாழவை அப்படி என்று இறைவனிடத்தில் ஒருவன் வரம் கேட்டான் என்று சொன்னால், அந்த காற்றை அவன் எந்த வயதில் உணர்வான்? எந்த காரணத்துக்காக உணர்வான்? எதையெல்லாம் அந்த காற்று அவனை மாற்றும் என்பதுதான் உகந்த பொருள் என்பதை சண்முகப் பெருமான் நமக்கெல்லாம் இந்த தருணத்தில் அவர் இருந்து காட்சி தந்து நமக்கெல்லாம் கொடுக்கிறார். எப்படி என்று பார்த்தால், அதற்கு பரம்பொருளாக நிற்கும் இந்த அலங்கார வடிவம், இசை முழக்கம், வாத்தியங்களோடு பொங்கி எழுகின்ற காட்சி, ஒரு துவாரத்தின் வழியாக முருகப்பெருமான் இங்கு அனுக்கிரகம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒரு துவாரத்தின் மூலமாக முருகப்பெருமான் முருகப்பெருமான் இங்கு அனுகிரகம் பண்ணி கொண்டிருக்கிறார். துவாரம் என்பது நமக்கு யாருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. இந்த துவாரத்தின் வழியாக அவர் அனுகிரகங்கள் கொடுத்து கொண்டு இருக்கும் பொழுது அது எப்பேற்பட்ட காற்றாக இருக்கும் என்று எண்ணி பாருங்கள். ஆகா, நாம் கந்தன் கருணை ஆலயம் சென்று வந்தால் அந்த துவாரத்தின் வரக்கூடிய காற்று உணர வேண்டும், அது உகந்ததாக இருக்க வேண்டும் என்று சரித்திரம் படைக்கின்ற பகவான் தமிழ் எழுத்துக்களை கூட்டி வைத்து மெய்யெழுத்து உயிரெழுத்து எல்லாம் சேர்த்து மெய்ப்பொருளாக விளங்கும் முருக வேலன் தத்துருவமாக துவாரத்தின் வழியாக ஒரு காட்சி கொடுத்து அனுகிரகங்கள் பண்ணி கொண்டு இருக்கிறார் என்பதை உணர வைப்பது, உணர்ச்சிகளை தூண்டுவது. உணர வைப்பது என்பது ஒவ்வொருடைய பொறுப்பு. உணர்ச்சிகளை தூண்டுவது என்பது முருகன் பார்க்கின்ற பார்வை. உணர்வேன் என்று சொல்வது நாம் எடுக்கும் கடமையாக இருக்கட்டும், உடமையாக பெறுங்கள். நாம் எடுக்கும் கடமையாக இருக்கட்டும், உடமையாக பெற்று வளருங்கள். இந்த துவாரத்தின் மூலமாக வரக்கூடிய அருள் ஒன்ற காற்றை இந்த கந்தன் கருணையினுடைய படைப்பால் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு உகந்ததை சொல்லி மலர்ந்ததை எடுத்து செல்லுங்கள் ஒவ்வொருவரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரவணபவ. வாங்க வரிசை அப்படியே தீபார்த்தனை பார்த்து.